இந்த low BP எதனால் வருதுன்னா, ஒரு என்ன சிம்டம்ஸ்னால், ரொம்ப நார்மலாக பிபி எடுத்திங்கன்னா ஒரு 120/80. ஸோ லோ பிபிங்கிறது வந்து சாதாரணமாக நம்ம பார்க்குற காமன் கிடையாது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.V.S.Natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இதுவரை நிறைய டாபிக் பற்றி பேசியிருக்கோம். முதியோர் சந்திக்க வேண்டிய high blood pressure, diabetes, heart attack நிறைய பேசியிருக்கோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற டாபிக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். hypotension, குறைந்த இரத்த அழுத்தம். குறைந்த இரத்த அழுத்தம் இது ரொம்ப பேருக்கு ஒரு டாபிக் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய old people suffer with low BP but without any symptoms, without any treatment. நார்மலாக பிபி எடுத்திங்கன்னா ஒரு 120/80 ஒரு மேக்ஸிமம் 140/90 இருக்கலாம். வயசானவங்க சில திடீர்னு 90/60, லோ பிபிங்கிறது 90/60 அது கீழே இருந்தால் லோ பிபின்னு கண்டுபிடிச்சிருவோம். இந்த low BP எதனால் வருதுன்னா, எக்ஸ்ட்ரீம் லாஸ் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ். ஒரு வெயிலுக்கு நிற்கிறோம், நிறைய வேர்த்து கொட்டிடும், ஸ்வெட்டிங்கில் போயிடும். சிவியர் டயரியா, சிவியர் வாமிட்டிங், அப்புறம் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர், கோல்டு கிடையாது, ரொம்ப கோல்டாக இருந்துன்னு வச்சுங்க, பிபி லோ ஆயிரும். சில பேர்த்துக்கு அதை மாத்திரை பிபி மெடிசன் தெரியாமல் ஹை டோஸ் போட்டிருப்பாங்க, அதனாலே வந்து பிபி குறையும். சில பேர்த்துக்கு லாஸ் ஆஃப் பிளட், தலையில் அடிபட்டிருக்கு, வேறு ஆக்சிடென்ட் ஆகும்போது நிறைய பிளட் லாஸ், இப்படி பல காரணங்களால் இந்த பிபி வந்து லோ ஆகும். hypotension, குறைந்த ரத்த அழுத்தம். நார்மலாக பிபி 120/80ங்கிறது 90/60 வந்துடும். இதுதான் low BP. இதில் இன்னொன்றுக்கு ஆர்த்தோஸ்டாட்டிக் hypotension. படுத்துருக்கு பிபி 120/80 இருக்கும். அவரே உட்கார வச்சு இல்லை நிற்க வச்சு பிபி பார்த்தீங்கன்னா திடீர்னு 90/60 வந்துடும். இது வந்து ஆர்த்தோஸ்டாட்டிக் hypotension. அதன் பொசிஷன் மாறும்போது பிபியும் குறையுது. இது ஓல்ட் பீப்புளுக்கு, those are lying in the bed for longer time, those have severe uncontrolled டயபெட்டிஸ்க்கு வந்து ஒரு ஆர்த்தோஸ்டாட்டிக் hypotension வரும். ஓகே, ஒரு பத்து பிபி பார்க்குறோம் 90/60. ஒரு என்ன சிம்டம்ஸ்னால் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவார், ரொம்ப டிஸியாக இருப்பார், என்னால் சரியாக நடக்க முடியல அப்படிம்பார், ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்பார், ஒரு எனர்ஜியே இல்லாமல் இருக்கும். இந்த லோ பிபியோட சிம்டம்ஸ். அதை பார்த்தோன்னே பேசிக்காக பிளட் டெஸ்ட் ஒன்றும் வேண்டியதில்லை. அவர் பிபி பார்த்தோம்னா ஒரு சுகர் இதாக இருக்கான்னு எல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிடணும். ட்ரீட்மெண்ட் உடனே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இது வயசானால் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு Low BP is not due to old age, low BP due to some other cause. இது என்ன காரணம் கண்டுபிடிக்கணும். சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப ஹாட் சம்மரில் போயிருப்பாங்க. உங்களை உட்கார வச்சு நல்ல ஃப்ளூயிட்ஸ் கொடுத்து ஃபேன் ஏசி போட்டு கொடுக்கலாம். இல்லை சில பேருக்கு ஐவி ஃப்ளூயிட்ஸ் தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். சில பேருக்கு பிளட் ட்ரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். சில பேர் தெரியாமல் பிபி மெடிசன் டபுள் டோஸ் போட்டிருப்பாங்க. அது கரெக்டாக சொல்லி கொடுக்குற care giver சொல்லி மாதிரி பிபி மெடிசன் நீங்களே பார்த்து கொடுங்க, அவர் எடுக்க விடாதீங்க அப்படி சொல்லலாம். கொஞ்சம் சால்ட்டு நிறைய கொடுக்க சொல்லலாம், ஃப்ளூயிட் நிறைய கொடுக்க சொல்லலாம். இதெல்லாம் பண்ணாவே நம்ம குறைச்சிடலாம். ஸோ லோ பிபிங்கிறது வந்து சாதாரணமாக நம்ம பார்க்குற காமன் கிடையாது. இப்போ ரேராக வந்து low BP வரும். அது hypotension, பிபி 90/60 கீழே குறையும் hypotension அர்த்தம். அது என்ன காரணம் கண்டுபிடிச்சிடணும். லாஸ் ஆஃப் ஃப்ளூயிட்ஸா, வாமிட்டிங்கா, டயரியா, ஹார்ட் சம்மரா, இல்லை டியூ டு மெடிசன் பார்த்துட்டு அதுக்குண்டான வைத்தியம் பண்ணோம்னா பிபி பழைய மாதிரி நார்மலுக்கு வந்துடும். ஹெல்த்தியாக நம்ம நல்லா ஆரோக்கியம் வாழ முடியும். இந்த எபிசோடில் hypotension, குறைந்த ரத்த அழுத்தம் பற்றி தெரிந்து கொண்டோம். வேறொரு எபிசோடில் வேறொரு டாபிக் பற்றி தெரிந்து கொள்வோம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான ஒரு வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.